டாக்டர் இந்த தாடி வளர்ற இந்த இடத்துல மட்டும் பிம்பிள்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க இந்த பிரச்சனை வருங்க பிம்பிள்ஸ் அடிக்கடி வருது அந்த பிம்பிள்ஸ் வந்து பெருசு பெருசா வருது இந்த இடத்துல முடி அதிகமா வளருது வெயிட் அதிகமா போட்டுட்டே இருக்கு இந்த இடத்துல மட்டும் சொட்டையான மாதிரி உங்களோட பீரியட் வந்து தள்ளி போன மாதிரி இருக்கு எனக்கு கருப்பாக இருக்குதான் தேய்ச்சி குளிச்சாலும் போகவே மாட்டேங்குது அப்படின்ற சிம்டம் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பிசிஓஎஸ் சொல்லுவோம் ஸோ இதுதான் உங்களோட கர்ப்பப்பை இது உங்களோட சினைப்பை இந்த சினைப்பை நார்மலாக எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி கட்டிகள் உருவாகி இந்த இருந்து வரக்கூடிய கருமுட்டை ப்ராப்பராக உருவாகி வராது ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதுக்கு மிக முக்கியமான ரீசன் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு கீழே இருக்க நம்பரை கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க தேங்க் யூ ஸோ மச்